பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரும் நிலையில் ஜனவரி மாதம் அமுலாகும் மாற்றங்கள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அதுக்கமைய பிரான்சில் நீண்டகால வதிவிட அனுமதி அல்லது குடியுரிமை பெற விரும்பும் வெளிநாட்டினர் இனி குடியுரிமை தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இதில் 40 கேள்விகளில் குறைந்தது 32க்கு சரியாக பதிலளிக்க வேண்டும். ஜனவரி மாதம் முதல் பணவீக்கத்திற்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் 1.18% உயர்த்தப்படுகிறது. அதற்கமைய முழுநேர பணியாளர்களுக்கு மாதம் நிகர ஊதியத்தில் சுமார் 17 யூரோக்கள் கூடுதலாக கிடைக்கும். சுமார் 3.5 லட்சம் அரசு ஊழியர்களின் ஊதியம் குறைந்தபட்ச ஊதியத்திற்கு கீழ் செல்வதை தவிர்க்க அவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக 21.23 யூரோக்கள் வழங்கப்பட உள்ளது. மேலும் அடிப்படை ஓய்வூதியம் மற்றும் குறைந்தபட்ச சமூக நல உதவிகள் 0.9% உயர்த்தப்படுகின்றன. ஜனவரி மாதம் முதல் தபால் கட்டணங்கள் சராசரியாக 7.4% உயர்கின்றன. சாதாரண பச்சை நிற தபால் தலையின் விலை 1.39 யூரோவிலிருந்து 1.52 யூரோவாகவும், சிவப்பு நிற மின் தபால் விலை 1.60 யூரோவாகும். ஜனவரி மாதம் எரிவாயுக்கான சந்தா கட்டணம் ஆண்டுக்கு 13.10 யூரோக்களாக உயர்கிறது. தனிநபர்களுக்கிடையே வழங்கப்படும் பணமோ அல்லது விலை உயர்ந்த பொருட்களோ இனி காகித விண்ணப்பங்கள் மூலம் அல்லாமல் impots.gouv.fr இணையதளத்தில் ஆன்லைன் மூலமாக மட்டுமே அறிவிக்கப்பட வேண்டும். உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் டக்காடா ஏர்பேக்குகள் கொண்ட வாகனங்கள் தொழில்நுட்ப பரிசோதனையில் கண்டறியப்பட்டால் அவை சரி செய்யப்படும் வரை ஓட்ட அனுமதி மறுக்கப்படும். தற்காலிக பதிவு அல்லது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களுக்கு இனி இளஞ்சிவப்பு நிற தற்காலிக இலக்கத் தகடுகள் வழங்கப்படும். இதன் மூலம் அவற்றின் காலாவதி திகதியை எளிதாக கண்டறிய முடியும். உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நிரந்தர மாசுக்கள் கொண்ட அழகு சாதன பொருட்கள், துணிகள் மற்றும் காலணிகளை தயாரிக்கவும் இறக்குமதி செய்யவும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் தடை விதிக்கப்படும். ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தயாரிப்பு சிகரெட் பாக்கெட்டுகளின் விலை மீண்டும் உயர்த்தப்படுகிறது. மின்சாரம் மூலம் வெப்பமூட்டும் சிறிய வீடுகளுக்கு சாதகமான DPE கணக்கீடு மாற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 7 லட்சம் வீடுகளில் ஆற்றல் திறன் குறைந்த பட்டியலில் இருந்து விடுபடும். பொதுமக்களை ஏமாற்றும் நோக்கில் விடுக்கப்படும் ஸ்பாம் அழைப்புகளை தடுப்பதற்காக எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய கட்டுப்பாடுகள் அமுலுக்கு வருகின்றன. நவீன மென்பொருள்களை பயன்படுத்தி தங்களது உண்மையான எண்ணை மறைத்து வங்கி அல்லது அரசு நிறுவனங்களின் எண்களிலிருந்து அழைப்பது போன்ற ஸ்பூஃபிங் மோசடிகளை குறைக்க பிரான்சில் இலத்திரனியல் தொடர்பு ஆணையம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் வேலை அல்லது துறை மாற விரும்புபவர்களுக்காக தொழில் மாற்றத்திற்கான தற்காலிக ஒப்பந்தம் எனும் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இது ஊழியர்கள் தங்களது தற்போதைய வேலையை இழக்காமல் புதிய துறைகளில் கால்பதிக்க ஒரு வலுவான பாதுகாப்பு வளையத்தை வழங்குகிறது.